முதலாவதாக ஆர் தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி, அக்கவி அமர்ந்துணை அலவல்லி அமர்ந்துணை சித்தியார் சாமி அசோக்குமார் குஞ்சினத்தம் முதலாவதாக. இரண்டாவதாக RSK Raison அழகு கம்பம். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். அன்பு முனீஸ்வரன் பேரங்குளம், மகமாரியம்மன் துணை ஆப்பனூர்.
கோப்பு வச்சிருக்கியா? அதை பவுச்சுக்குள்ள போட முடியுமா? இடுப்பில் வை அப்படியே.
சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக
லாக் போடக்கூடாது.
தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி,
கொண்டா.
அக்கவி அம்மன் துணை
ஆ போட்டு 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 போட்டு.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது RSK Raison அழகு பிள்ளை கம்பா. கொஞ்சம் ஸ்லோ போட்டுப்பா முடியுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக RSK Raison அழகு பிள்ளை கம்பா. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு சக்தி செந்தூரா காடு மங்கலமா, உமையமாறன் கட்டாள உள்ளமா, தினேஷ் பாண்டி கம்பத்து பட்டியா, தினேஷ் பாண்டி கம்பத்து பட்டியா, உமையமாறன் கட்டாள மூலமா, சக்தி செந்தூரான் காடமங்கலமா. போடுமே போடுமையா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது உமையமாறன் கட்டாளங்குளம், தினேஷ் பாண்டி கம்பத்து பட்டியா. அதுலயும் ஜாயிண்ட் இதுலயும் ஜாயிண்ட். இரண்டாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம்,
நாலில்
RSK Raison அழகு பிள்ளை கம்பம்.
போட்டு போட்டு.
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது கருப்புத்துறை பேரே பதியல, எந்த மாதிரி ஓட்டுறேனே தெரியல. கருப்புத்துறை ஆட்டமாக முதலாவதாக வந்து கொண்டிருப்பது போடு போடு மைக்கண்டு உமையமாறன் கட்டாளங்குளம், தினேஷ் பாண்டி கம்பத்து பட்டி. இரண்டாவதாக சக்தி செந்தூரன் காடமங்கலம்,
எல்லாம் ஒரே சேமா வாங்க. ஊட ஊட பெரிய ஃப்ரேமில். வாயில் என்ன வச்சிருக்க?
கோட்டை முனீஸ்வரர் சாமி துணை சக்தி செந்தூரன் காடமங்கலம் இரண்டாவதாக.
ஒண்ணுமே வச்சுல, அவதான் கூலி வச்சிருக்கா.
மூன்றாவதாக RSK Raison அழகு பிள்ளை கம்பம். நான்காவதாக மகமாயி அமர்ந்தனை ஆப்பனூர் அன்பு முனீஸ்வரன் சேரங்குளம் அன்பு செல்வி காரைக்குடி கழனி வாசல்.
போட்டு
ஐந்தாவதாக ஆறுதலின் இயேசு கடுகு சந்தை. ஆறாவதாக தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி அசோக்குமார் சுத்தேர்தாம்.
அந்த போன கூட வந்து
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வீடியோ பைக் ஓட்டுறாரு, திரும்பி பார்க்காம ஓட்டு பைக்க திரும்பி பார்க்காத மாடு ஓட்டி வந்துருச்சு. முதலாவதாக தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி உமையமாறன் கட்டாலங்குளம். இரண்டாவதாக கோட்டை முனீஸ்வரர் துணை சக்தி செந்தூரான் காடமங்கலம். மூன்றாவதாக RSK Raison அழகு பிள்ளை கம்பம். நான்காவதாக மகமாய் அமர்ந்தனை ஆப்பனூர் அன்பு முனீஸ்வரன் சேரங்குளம் அன்பு செல்வி காரைக்குடி கழனி வாசல்.
ஓரம் கட்டி விடு, ஓரம் கட்டி விடு.
நான்காவதாக ஆறுதல் கேசு கடுகு சந்தை. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி உமைமாறன் கட்டுலாம். இரண்டாவதாக கோட்டை முனீஸ்வரர் துணை சக்தி செந்தூரான் காடமங்கலம்.
எதனப்பட்டிக்கு வாய்ப்பு இருக்கு.
அன்பு முனீஸ்வரன் சேரங்குளம் அன்பு செல்வி காரைக்குடி கழனி வாசல். ஐந்தாவதாக ஆறுதல்
தினேஷ் எப்படி தாண்டி வரும் அந்த கொக்கி குட்டை இப்படி வந்த மாடு எப்படி வரும்?
ஆ ஆ ஆ போட்டு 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 மாடு சேர்ந்துருச்சியா? போட்டு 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 போட்டுதான் சேர்ந்து உள்ள வை, போட்டு உள்ள சேஃப்டில் வை. பிரிச்சா மட்டும் டக்குன்னு பிரேக் அடிச்சிரு. ஓடி
அன்பு
உள்ள ரைட்டில் வையா, போ ஓட்ட எண்டில் அப்படி வையா, அப்போ தான் கரெக்டாக வரும். ஜூமிங் செட் ஆகாது.
இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு
கேபிள் ஓடிடு.
எழுநூத்தி சமுத்திர கலியா கடுமையாக போராட்டம்.
ஓட்டிக்க. போட்டுமா.
பிள்ளை கம்பம். நான்காவதாக பகவான் ஆப்பனூர் அன்பு சேரங்குளம் அன்பு செல்வி காரைக்குடி கழனி வாசல்.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
ஐந்தாவதாக ஆறுதலை நேற்று கடுகு சந்தாய். போவா புள்ளி திருப்பு போப்பா, போயிடுவா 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 போயிடுவா. ரோடு இருக்கா? முதலாவதாக உமையமாறன் கட்டாளங்குளம் இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு சக்தி செந்தூரா காட மண்டலமா ஆர்எஸ்கே ரைசன் அழகு பிள்ளை கம்பமா அன்பு
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
சரி
முனீஸ்வரன் சேரங்குளம் மகமாய மகமாய மஞ்சனை ஆப்பனூரா காரைக்குடி கழனிவாசல் அன்பு செல்வி
போட்டோம் போட்டோம்.
தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி. இரண்டாவது மூணாவது இடத்துக்கு வரைக்கும் பெற்றன சக்தி செந்தூரா காடு மண்டலமா ஆர்எஸ்கே ரைசன் அழகு பிள்ளை கம்பமா.
தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி உமையமாறன் கட்டாலங்குளம்.
முதலாவதாக உமையமாறன் கட்டாளங்குளம் தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி. இரண்டாவதாக சக்தி செந்தூரா காடமங்கலா.
இல்லை சார், ஒன்று சார். ஆரம்பிச்சா ரஞ்சித்து. சிவா மூணில் வர்றது நம்ம மாடு.
சரி சரி.
இங்கே ஒரு மாடு தள்ளுறது.
இப்படி வம்பா தள்ளி
நம்மால் போயிட்டான்ல. இங்கே
மூணாவது மாடு நம்ம மாடு.
இங்கே பாத்தியில்ல, இப்படிதான் செய்வான். மூணு.
மூணாவது மாடு நம்ம மாடு.
ஆ ரைட்.
கணக்கு பண்ணிக்க. யார் அப்படியா?
வெள்ளச்சாமி ஓட்டம். என்ன வெள்ளச்சாமி ஓட்டம்?
போட்டு போட்டு. மாசம் மச்சான்
மாசானம்.
போட்டுச்சா? போட்டு. அப்படி வச்சுக்க, அப்படி வச்சுக்க, அப்படி.
வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது.
நான் ஏதோ ஒரு வந்து போகிறேன். அது நல்லாவே போகுது அப்படின்ட்டு
முதலாவதாக
இப்படி போகுது. இந்த மயில இருக்குங்க
கோட்டைமாறன் தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி.
செட்டில் இருக்குங்க. மூலமாக நல்லா போகுதுப்பா.
இரண்டாவதாக
நான் லைட்டாக நான் குறைஞ்சிக்கிட்டே இருக்காரு.
திருக்குண்டியில் போச்சுன்னா போய் அடிச்சு போடுவேன்.
வந்து கொண்டிருப்பது
வயல மாட்ட ஓட்டவே இல்லை அவரு.
சரி
திருக்குண்டி செவலை கொண்டு போச்சுன்னா இப்போ அடிச்சு போட முடியாது.
காரமங்கலம். மூன்றாவது ஆரஞ்சு ரைசன் அழகு
போக மாட்டேங்குது.
ஓட்டமில்ல, அவர் பஸ்ஸு ஓட்டிக்கிறேன்னு பார்க்குறாரு.
பிள்ளை கம்பம்.
முதலில் கொடியடித்து முதலாவதாக உமையமாறம் கட்டாளங்குளம் தினேஷ் பாண்டி கம்பத்து பட்டு.
இதான் பந்தயத்தில்
இரண்டாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம். மூன்றாவதாக RSK Raison அழகு பிள்ளை கம்பம்.
பிடிக்காதுல. அதில் வச்சுட்டு போகாது.
இல்லை தம்பி,
அதில் வெள்ள மாடு போகாது. போக போக அப்படியே
மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக.
கம்பு இப்படியே போக இறங்கி கால் கூட வைக்கவே முடியாது.
வாங்கினது
அது வச்சா நெளிஞ்சிடும்.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது உமையமாறன் கட்டாளங்குளம்.
இங்கே வச்சு
போடு, அப்படி போட்டால் தானே போகும்.
முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலாவதாக
எப்படி பயப்படுறதுக்கா குச்சி வைக்கவும் எப்படி
ஆ
வந்து கொண்டிருப்பது உமையமாறன் கட்டாளங்குளம் தினேஷ் பாண்டி கம்பத்து பட்டி.
கம்பு சரியில்லைண்ணே.
இரண்டாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம். மூன்றாவது RSK Raison அழகு பிள்ளை கம்பம்.
போட்டு போட்டு
மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக.
போட்டுங்க
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது
போட்டுங்க
உமையமாறன் கட்டாளங்குளம் தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி. இரண்டாவதாக சக்தி செந்தூரான் கோட்டை முனீஸ்வரர் துணை சக்தி செந்தூரான் காடமங்கலம். மூன்றாவது RSK Raison அழகு பிள்ளை கம்பம்.
கேட்க மாட்டேங்குது கம்பு.
நான்காவதாக ஆறுதல் இயேசு கடுகு சந்தை.
போட்டு போட்டு போட்டுட்டு போட்டு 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 போட்டு.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு மறவர் கரிசல் குளம் பாண்டியா, தங்கமால்புரம் செல்ல சாமியா, பாடுவர்கள் மாசானமா.
மாடு வாய் விடுது. மாடு வாய் விடுது.
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார்.
ஆ
சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது உமையமாறம் கட்டாளங்குளம் தினேஷ் பாண்டி கம்பத்து பட்டி. இரண்டாவதா வந்து கொண்டிருப்பது சக்தி செந்தூரான் காடமங்கலம். மூன்றாவதா வந்து கொண்டிருப்பது RSK Raison அழகு பிள்ளை கம்பம். மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக. நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக ஆறுதலி தேசு கடுகு சந்தை.
வயலுக்கு மூஞ்சிச்சோம் உங்களுக்கு. சாரி மாடு போக மாட்டேங்க.
முதலாவதாக உமையமாறன் கட்டாரங்குளம் தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி. இரண்டாவதாக கோட்டை முனீஸ்வரர் துணை சக்தி செந்தூரான் காடமங்கலம். மூன்றாவது RSK Raison அழகு பிள்ளை கம்பம். மூன்று வண்டிகள் தனியாக.
போட்டு போட்டு ஓட்டிக்க, கொஞ்சம் ஓட்டி.
முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக உமையமாறன் கட்டாரங்குளம் தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி.
வாய் விட்டுருச்சுடா. போட்டோம் போட்டோம். இந்த வரேன்டா. ஆ
முதலாவதாக உமையமாறன் கட்டாரங்குளம் தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி. இரண்டாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம்.
தன்னாக்கிட்டே போங்க.
மூன்றாவது RSK Raison அழகு பிள்ளை கம்பம். பைக்கு மூணாவது மாடு பின்னாடி பைக் எத்தனை பைக் ஏறியா? மூணாவது மாடு பின்னாடி வர பைக்கு. முதலாவதாக
லெஃப்ட் வை.
ஓட்டாளிகள் கவனத்திற்கு வளர்ந்து ஆட்டோ நிற்கிறேன். முதலாவதாக உமையமாறன் கட்டாரங்குளம் தினேஷ் பாண்டி கம்பத்து பாட்டி. இரண்டாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம். மூன்றாவது RSK Raison அழகு பிள்ளை கம்பம். மூன்று வண்டிகள் தனியாக, ஒன்னாவது இரண்டாவது வண்டி தனியா, மூணாவது வண்டி தனியா. மூணாவது மாடுக்கு பின்னாடி வர பைக் எப்படி வராது? மூணாவது மாடுக்கு பின்னாடி வர பைக்கு, மூணாவது மாடுக்கு பின்னாடி வர பைக்கு. முதலாவதாக வந்து கொண்டு இருப்பது போட்டுப்பியா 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 முடியுமா? முதலாவதாக முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை கணக்கே என தக்கமைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் உமையமாறன் கட்டாலங்குளம் தினேஷ் பாண்டி கம்பத்து பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல்குளம் பாண்டி சுதீர் அப்பாவும் மகனும் ரெண்டு பேரும் மாடு ஓட்டுறாங்க. இரண்டாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம் ஓட்டி வருகின்ற சாரதி சத்தமானூரம் செல்லசாமி கலை. வீடியோ எடுக்காது, எந்திரிக்காது, வீடியோ எடுக்காது, வீடியோ எடுக்காது. நான்காவதாக வெற்றி பெற்றது ஆறுதல் இயேசு கடுகு சண்டை. வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள்
போட்டு.
முதலாவதாக உமையமாறன் கட்டாலங்குளம் தினேஷ் பாண்டி கம்பத்து பட்டி.
அப்பாவும் மகனுக்கு சிரிப்பு வந்துருச்சு கலையரசுக்கு.
இரண்டாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம். மூன்றாவது RSK Raison அழகு பிள்ளை கம்பம்.
அதை காமிச்சிட்டு வருமா?
மாவட்டத்துக்கு ஒரு மாடு.
அதை காமிச்சிட்டு வருமா?
முதலாவதாக ராமநாதபுரம் தூத்துக்குடி மாவட்டம், இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம், மூன்றாவதாக தேனி மாவட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துதான் உமையமாறன் கட்டாளங்குளம் தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி.
வாடு பிடிக்கல.
போட்டி வருகின்ற சாரதி மனவர கரிசல் குளம் பாண்டி சுதீர் அப்பாவும் மகனும் ஆதரிச்சிருக்காங்க.
போட்டு
இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துதான் சக்தி செந்தூரான் காடமங்கலம் போட்டி வருகின்ற சாரதி
போட்டு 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 போட்டுமியா. கொடிக்கு வந்துருச்சுல.
போட்டி வருகின்ற சாரதி காடாவந்தல் மாசானம்
போட்டு போட்டு போட்டுமியா.
முதலாவதாக வெற்றி பெற்றது உமையமாறன் கட்டாரங்குளம் தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி. இரண்டாவதாக வெற்றி பெற்றது சக்தி செந்தூரான் காடமங்கலம். மூணாம் மாடு வருது விளைக்கங்க, மூணாம் மாடு வருது விளைக்கங்க, விளைக்கங்க. மூன்றாவதாக RSK Raison அழகு பிள்ளை கம்பம்.